லேபுக்கு ஆய்வுக்கு அனுப்பிச்சு உடல் பரிசோதனை இங்கே நடந்தது. சமீப காலமும் பல அரசு மருத்துவமனையில் எடுத்தீங்கன்னா எந்த ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக என்ன பண்ணுறாங்க, திருப்பூர் எடுத்து போங்கிறாங்க. இப்போ எங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏழை நடுத்தர மக்கள் வந்து ஆம்புலன்ஸ் வாடகைக்கு பிடிச்சி அத்தனை பேர்த்தையும் மறுபடியும் ஜி கோயம் திருப்பூர் கூட்டிகிட்டு போய் அங்கேருந்து மறுபடியும் பல்லடம் வந்துங்க, அப்புறம் அங்கேருந்து மறுபடியும் எரியூட்டு மயானம் போய் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அலைச்சல், மன உளைச்சல் ஏற்படுதுங்க. ஏற்கனவே இறந்து போன வீட்டில் ஒரு துக்க வீட்டில் எப்படி இருக்குங்க, அந்த துக்க வீட்டில் வந்து இவங்க மீண்டும் அந்த துக்கத்தை அதிகப்படுத்துகிறாங்க பல்லடம் அரசு மருத்துவமனையில். குறிப்பாக பார்த்தீங்கன்னா முதல்ல நோயாளிகள் தான் அனுப்பிச்சிருந்தாங்க, இப்போ பணத்தையும் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. Refer to Coimbatore, refer to Tiruppur அனுப்பிச்சிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெஃபர் டு பாடியை, பணத்தை உடலையே இறந்து போன உடல் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு முடிவு எடுங்க சார் நீங்கள்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அரசு மருத்துவமனையில் சிறு சிறு பிரச்சனைகளுக்கு கூட திருப்பூர் மற்றும் கோவை அரசு மருத்துவமனைக்கு நோயாளிகளை அனுப்பி வைப்பதாகவும் பிரச்சனை கொண்ட பிரேத பரிசோதனை கூட இப்பகுதியில் உள்ள அரசு மருத்துவமனையில் நடைபெறுவதில்லை என்றும் குற்றச்சாட்டு வைத்த இப்பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் அண்ணாதுரை மற்றும் இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் சர்வேஸ்வரன் உள்ளிட்டோர் தாங்களுக்கு ஏதேனும் உயிரிழப்பு ஏற்பட்டால் தங்களை பல்லடம் அரசு மருத்துவமனையிலேயே பிரேத பரிசோதனை செய்யுங்கள் என்று ஒரு வித்தியாசமான மனுவை கொடுத்து மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளனர். இது தொடர்பாக வட்டாட்சியர் ஜீவாவிடம் மனு கொடுத்துள்ளனர்.
பேய் வருது பிசாசு வருது சத்தம் போட்டு எப்படிங்க சார் வீட்டுக்குள்ள இருக்கிறது? குழந்தை பயந்துக்கும் இல்லைங்க. அதுதான் அது அதைத்தான் அந்த பிள்ளை வந்து சொல்லுதுங்க. அந்த குழந்தைகள் என்ன பண்ணுங்க? அந்த குழந்தைங்க பயந்துக்குதுங்க, வேற ஒன்றும் கிடையாது. அந்த குழந்தைங்க பயக்கிற போது இதுக்கு என்ன பண்ணுங்க? இது எங்களை மாதிரி இருக்கிற ஆளுகிட்ட வந்து சொல்லுதுங்க. அப்போ சொல்லும் போது இந்த மாதிரி வலசு பசங்க போகிறாங்க. ஒன்று சொல்கிறாங்க, என்ன சத்தம் வராமல் கும்பிடப்பா, சத்தமெல்லாம் வ வெளியே வரக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒழிய நாங்கள் எங்கள் சமுதாயத்திலேயே வந்துங்க, அதாவது வந்து பெரியார் கொள்கையால் ஈர்க்கப்பட்டுங்க. நாங்கள் வந்து எழுபது வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் வந்து கிறிஸ்டின் மதத்தில் தான் திருமணமே செஞ்சுட்டு வந்த குடும்பம் எங்கள் குடும்பம் இல்லை. என்னங்க, வந்து யாருக்கும் வந்து எதிரி கிடையாதுங்க. அதே வந்து கிறிஸ்டின் மதத்தில் அந்த அம்மா டீச்சர் வேலை இன்னைக்கு வரைக்கும் பார்த்து நூற்றி அஞ்சு வயசு ஆச்சு இன்னைக்கு இருக்குது. அவர் வந்து இன்னைக்கும் வந்துங்க மெட்ராஸில் வந்துங்க ஏழு country chairman sir, Christian trust sir trust சேர்மனாக இருக்கார் குருகுலத்தில் அகஸ்டின் ஜெயக்குமார் இறந்துட்டாரு. அவர் எனக்கு மாமா தான். அப்படித்தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோங்க. நாங்கள் வந்து சத்தம் இல்லாமல் கும்பிடணும் தான் சொல்லிட்டு இருக்கிறோங்க. நான் அந்த அந்த பொண்ணுக்கு தெரியும் இடம் முதல் கொண்டு. இப்போ அந்த அம்மா வீட்டுக்காரர் கால் போயிடுதுங்க. மூணு கால் ஸ்கூட்டர் ஒருத்தர் இறந்துட்டார், எனக்கு சொந்தக்காரர் ஒருத்தர். அவர் வர சொல்லி அந்த ஸ்கூட்டர் எடுத்து கையில் கொடுத்துருக்குறாங்க. எதுக்கு கொடுக்குறோங்க? நம்ம வந்து வேணும்னு கொடுக்குறோங்க. ஆனால் அவங்க வேண்டாம்னு நினச்சி தானே அவங்க ஸ்டேஷனுக்கு இங்கேயும் போகிறாங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே துத்தாரிபாளையம் பகுதியில் கல்பனா என்ற பெண் வீட்டில் ஜெபக்கூட்டம் நடத்தி வருவதாகவும் இதனால் பொதுமக்களுக்கு பல்வேறு இடையூறு ஏற்படுவதாகவும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இதனால் அப்பகுதியில் வாக்குவாதம் ஏற்பட்டு காவல்துறையினர் விசாரணையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று வட்டாட்சியர் ஜீவா தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் உடன்படிக்கை ஏற்படாமல் பொதுமக்கள் வெளியேறினர்.
ஐயா.
இல்லைங்க சார், நாங்கள் ஊருக்குள்ள பேசிட்டோம்.
சரி, நான் பேசுறேன்.